அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு இது நடந்தே தீரும். இதற்கான தீர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இல்லைங்க. மேச ராசிக்காரருடைய பொதுவான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் பிரச்சனை, யாருக்கு சாதகமா போனாலும் பிரச்சனை, வாழ்க்கையில ஏதாவது செஞ்சு உருப்படலான்னு பார்த்தாலும் முன்னேற்றம் இருக்காது. யாராவது நமக்காக வருவாங்க, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்கன்னு காத்திருந்தா அதுவும் நடக்காது. எல்லா விதத்துலையும் துன்பம் தான் சாமி, நன்மையே இல்லை. ஏதாச்சும் ஒரு பக்கமாச்சு வாழ்க்கையில மாற்றம் அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா எனக்கு மட்டும் ஏன் சாமி எப்ப பாரு துன்பமாவே கிடைக்குது, சந்தோஷமே இல்லை சாமி. இந்த உயிர் ஏன் இருக்குன்னு தெரியல சாமி. காரணமே இல்லாம பல கஷ்டங்களை ரொம்ப பார்த்துட்டேன். இனியும் இந்த கஷ்டத்தெல்லாம் சகிச்சுக்கிட்டு என்னால் நிம்மதியாக வாழ முடியாது. கடவுளே என்னை கூப்பிட்டுக்கோ, உன் கூடயே வச்சுக்கோ, நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய பல மேசராசிக்காருடைய எண்ணங்களாகவே இருக்கிறது. ஒரு சில மேசத்துல நன்மைகள் நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கஷ்டங்கள் நீங்கும், ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனா எல்லோருக்கும் அது இருக்குமானா இப்போ வரைக்கும் இல்லைங்களே, என்ன பண்றது? உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் தான் எப்போதும் இருக்கும். எப்படியாவது இந்த துன்பத்திலிருந்து விடுபடலான்னு நீங்கள் முயற்சி பண்ணாத நாள் இல்லை. எதை தொட்டாலும் தோல்வி, எங்கிட்டு பார்த்தாலும் பிரச்சனை. குடும்பத்திலேயாச்சும் நிம்மதி கிடைக்குன்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை. வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு பார்த்தா அங்க துரோகம் பண்றாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, நண்பர்கள் துரோகம் பண்றாங்க, சொந்தக்காரங்க, உறவினர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களே தனக்கு தேவையான விஷயத்திற்காக தன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்ற எண்ணமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு பொறுமையாக தான் தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. இதை நினைக்க நினைக்க உங்களுடைய மனசு ரொம்ப வேதனைப்படும். ச்சே, எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்களே, எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக என்னை பயன்படுத்திக்கிறாங்களே, நான் என்னதான் தப்பு பண்ணேன், இந்த பிறவி எடுத்தது தப்பா, எல்லாரும் என்னைய பயன்படுத்திக்கிட்டு என்னை தூக்கி போட்டுறாங்களே, நான் அன்பு வச்ச எல்லோரும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்களே, எனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபராக தான் இந்த மேசராசிக்கார நண்பர்கள் இருப்பார்கள். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மேசராசியில பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். ஆனா உங்களுடைய கடவுள் யாருங்க? முருகப்பெருமான் தானே. முருகப்பெருமான் என்ன செய்வார் தெரியாதாங்க உங்களுக்கு? முருகப்பெருமான் எப்போதும் திருவடியாளர்களை ஆடிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப வரைக்கும் அவருடைய திருவடியாளர்களை நீங்கள் ஆடிக்கொண்டு இருப்பதால் தான் எல்லா விதமான துன்பங்களையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அதுக்கான மாற்றங்கள் இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். சரி, என்னென்ன இருக்குது என்பதை பற்றி பார்ப்போம். மேசத்தினுடைய நட்சத்திரங்களாக அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் முடிகிற வரைக்கும் அமைந்திருக்கிறது. சரி, இனி உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்க்க ஆரம்பிப்போம். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் என்பது இன்னும் ஒரு சில தினங்கள் தொடர்ச்சியாக தான் இருக்க போகுது. யார் யாரை நீங்க ரொம்ப நம்புறீங்களோ, இவங்க தான்ப்பா நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, இவங்க நமக்கு ரொம்ப உண்மையா இருப்பாங்க, இவங்க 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 போய் ஏமாத்துவாங்களா அப்படின்னு நீங்க யாரெல்லாம் ரொம்ப நம்புறீங்களோ அவர்கள்தான் உங்களுக்கு முதல் ஆளாக துரோகத்தை பின்முதுகில் குத்தக்கூடிய நபராக மாறப்போகிறார்கள். மேசத்தில் இப்போ வரைக்கும் பொது பலனாக பார்க்க வேண்டும் என்றால் ஒரு சில காரியங்களை நீங்க எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படுங்க. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளாதீங்க. அப்படி மேற்கொள்ற மாதிரி இருந்தால் அதுல அனுபவம் இருந்தால் மட்டும் மேற்கொள்ளுங்கள், இல்லைன்னா அது உங்களுக்கு நஷ்டங்களை கொடுக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஏற்கனவே தொழில் தொடங்கியிருக்கீங்க, ஆனால் புதுசாக ஒரு கடை தொடங்கலாம்னு இருக்கீங்கன்னா அது இந்த மாதத்துல தேவையற்றது. இல்லைன்னா அப்படி தொடங்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில மனக்கவலைகளை உண்டுபடுத்தும், தேவையில்லாத செலவுகளை கொண்டு வர வைக்குமே தவிர நன்மைகள்ங்கிறது அதுல வந்து எந்த ஒரு விஷயமும் இருக்காது. சரி, இப்போது தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இரண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு லாபகரமாக இருக்குங்க. பழைய பாக்கி எல்லாமே உங்களுக்கு வேகமா வந்து சேரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு அவன் கொடுப்பானே தெரியல, நானும் தினமும் போய் கேட்குறேன் கொடுக்க மாட்டேனே, அதெல்லாமே உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பழைய பாக்கி எல்லாம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நாள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஏதாச்சும் புதுசாக ஆர்டர் வந்தால் நல்லா இருக்குமே, அப்படி வந்தால் கொஞ்சம் நல்லா பணம் சேருமே அப்படின்னு, அது வரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலையை செய்து முடிக்கக்கூடிய மூலியமா நன்மைகள் ஒரு சில விஷயம் நடக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இந்த உத்தியோகத்தில் இருப்பவருடைய வாழ்க்கையில ஆஹ் அலுப்பு அப்படின்றது ரொம்ப இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பணி சுமை காரணமாக குடும்பத்துக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். மேசத்துல உறவினர்கள் மூலியமா சில காரியங்கள் ஏற்படுவதற்கு தாமதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலான மன வருத்தம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே முடிவு செய்திருக்கக்கூடிய விஷயத்தை இப்போது மீண்டும் முடிவெடுக்கலாம், அதை மாற்றலாமா வேண்டாமான்னு யோசிச்சிங்கன்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷங்கள் பெருக்கெடுக்கும். நீங்கள் புதுமனை, வீடு, வாகனம், இடம் வாங்குவதற்கான நேர காலங்கள் எல்லாம் கைகூடி வரும். அதற்கான பணமும் உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா ஒருத்தங்கிட்ட கொடுத்த கடன் பணம் வராமல் இருக்குன்னு ரொம்ப கவலைப்பட்டீங்கன்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில விரைவிலே வருவதற்கான நேர காலங்கள் அமைந்து விட்டது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சோம்பேறித்தனமான ஒரு சில விஷயங்கள்ல இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சுறுசுறுப்பு என்பது நிறைய இருக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளும் சுறுசுறுப்பா இருப்பார்கள். ஒரு சில கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க நினைச்ச நேரத்துல செல்வம் கிடைக்காம போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பினவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்யலாம். தொழிலில் நஷ்டம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு சில தினங்கள்ல ஒரு சில கஷ்டங்கள் வருவதற்கான கால நேரங்கள் மாறும். இந்த எதிர்பார்த்தபடி நீங்கள் பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும்னு நீங்க செலவுகள் அதிகமாக செய்யும் பொழுது அந்த நேரங்களில் பணம் வராத காரணத்தினால் ஒரு சில சட்ட சிக்கல்களை நீங்க சந்திக்கலாம். ஒரு சில பிரச்சனைகளும் வருவதற்கான காலங்களாகவும் மாறும். இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போமா? அஸ்வினி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை அதிகமா நம்பி அவங்க மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவர்கள் எல்லோரும் உங்களுக்கான துரோகத்தை செய்வதற்கான காலங்கள் இருக்கத்தான் செய்கிறது. முக்கியமா சொத்து விஷயங்கள்ல நீங்க யாரையும் நம்பாதீங்க. அப்படி நம்பினீர்கள் என்றால் உங்களுடைய சொத்தை நீங்கள் இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மற்றவங்கள்கிட்ட நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. இந்த தினங்கள் சில தினங்கள்ல பணம் மற்றவங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்களிடம் இருப்பதை நீங்கள் கொடுத்து உதவினால் மீண்டும் உங்களுக்கு தேவையான பணம் வராமல் போகும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செய்வது சரிதானாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வரலாம். வழக்கு விவகாரங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பரணி, நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது முயற்சி செய்வது சரியானதாக இருக்கும். துணிச்சலோடு செய்வது இன்னும் சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சில காரியங்கள்ல நீங்க ஒரு சில இடங்களுக்கு அலைச்சல் நிலைமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, பணம் வர்றதுங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகரிப்பதால உங்களுக்கு பணப்பற்றாக்குறை பிரச்சனை பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை ஒன்னாம் பாதம் முதல் உடல் சோர்வுங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. உங்களுடைய மனசுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த மனக்குழப்பத்தினால நீங்க தேவையில்லாத விஷயங்களை பேசி சண்டைகளையும் நல் உறவுகளையும் பிரித்து கொள்ளக்கூடிய நாட்களாகவும் காலங்களாகவும் மாறும் என்பதை முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கவனமா செய்யுங்க எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் சரி. இல்லைன்னா அது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கொடுக்கும். இதற்கு பரிகாரமா என்னங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல ஏதாவது பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் இருந்துச்சுன்னா அங்க போய் நீங்க ஒரு தீபம் ஏற்றி வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் மனசாராக வேண்டி கருடமூர்த்தியை வணங்கி வாருங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று. இது ரெண்டுத்துல எதனாலும் செய்யலாங்க. இல்லைன்னா முருகப்பெருமானை கூட நீங்கள் வணங்கலாம், தவறுகள் கிடையாது. இந்த ஒரு விஷயங்களை நீங்க எதை செய்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான துன்பங்கள் விலகி நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு தீர்வுங்கிறது உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை மேசராசிக்காரர்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு சரியான பாதையில் செய்தால் அனைத்தும் நல்லதாக தான் நடக்கும். நம்புங்கள், நம்பிக்கையுற்றுங்கள், அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.